அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதற்கு முன் உள்ள இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நிச்சயம் நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? இந்த மேசராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவானுடைய நிலையின் காரணமாக விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்திரன் உட்பட 30 முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்கள்ல நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியராக திகழக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து 5, 7, 9 ஆகிய ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான். வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு. அதிச்சாரம், வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத ஒரே கிரகம் இவர் மட்டும்தான். தவத்தினாலும் பக்தி, ஒழுக்கம், நேர்மை, வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்மஞானிகள், பக்தியில் உயர்ந்த பாகவதத்தோர் தர்மர்கள், அறிவினால் உயர்ந்த மாமேதைகள், தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள், கற்பிற்சிறந்த பதிவிரதைகள், நால் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள், பசுக்கள், பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இரக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனன கால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவங்களின் சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி, உயர் பதவி, உத்தமியான கற்பில் சிறந்த மனைவி, அன்பான கணவர், நேர்மை, அன்பாக பேசும் திறன், ஒழுக்கம், மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்றவர்கள் குரு பகவானுடைய பார்வை பெற்றவர்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். மீனம், தனுசு ஆகிய இரண்டு ராசிகளும் இவரது ஆட்சி வீடுகளாகும். கடகம் இவரது உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசி. ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை வாரி வழங்குவதில் வல்லவராக திகழக்கூடியவர் குரு பகவான். ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான 5ஆம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனம், கங்காஸ்தான பாக்கியம், புண்ணிய நதிகளின் தரிசனம் ஆகியவை கிடைக்கும். தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதிய தேவதை சதுர்முக பிரம்மா. வியாழக்கிழமை திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜரையிலோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து வேதவியாச பகவான் பத்ரி ஆசிரமத்தில் அருளிய ஸ்லோகங்களை சொல்லும் போது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஸ்வர்ண சர்வ ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் 12 மாதங்களை எடுத்துக்கொள்வார். ஒவ்வொரு ஆண்டும் இவர் ஒவ்வொரு புனித நதியில் இருப்பதாக புராணங்கள் கூறப்படுகின்றன. ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம், அதாவது புண்ணிய காலம் என புராதன நூல்கள் விவரிக்கின்றன. இவற்றில் புனித நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி ஒன்று சேரும் பிரயாகை சேஸ்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மேஷம் ருண ரோக சத்துருஸ்தானமாகுங்க. குரு பகவான் தன் ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு தற்போது மேச ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அவரும் கூடிய விரைவில் ரிஷபராசியை நோக்கி பயிற்சியாக இருக்கிறாருங்க. அதற்கு முன் உள்ள இந்த காலகட்டங்களில் பல சிரமங்களை ஒரு வருட காலமாக நீங்கள் அனுபவித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாருங்க. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உடனுக்குடன் மருத்துவ சிகிச்சை எடுத்து வந்த பட்சத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தற்போது உங்களால் காண முடியுங்க. அதே மாதிரி நெருங்கிய உறவினர்களுடன் ஒற்றுமை அதிகரிக்க இருக்கு. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் ஏற்பட இருக்குதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் பகவானுடைய இந்த கிரக சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய மேசராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்களில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்படும் என கிரக நிலைகள் முன்கூட்டியே உணர்த்தியிருக்குதுங்க. மேலும் குரு பகவான் அனுகூலமற்ற நிலையில இருக்கும் இத்தருணத்தில் சனி பகவானும் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிப்பது உங்களுடைய அன்றாட கடமைகள் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துக்காட்டுதுங்க. ஆனால் கூடிய விரைவில் குரு பகவான் ரிஷபராசியை நோக்கி நகர இருப்பதால் இவ்வளவு நாட்களாக என்ன மாதிரியான இன்னல்களை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் அவற்றிலிருந்து சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாருங்க. குறிப்பாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் விருச்சிக ராசினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்களை மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் உங்களுக்கு நன்மை செய்ய வாய்ப்பில்லை என்றாலும் கூட அவர் கடைசி கட்டத்தில் இருப்பதால ஏற்படுத்தி வந்த அனைத்து இன்னல்களையுமே நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாருங்க. போட்டிகள் அதிகரித்தாலும் அவற்றிலிருந்து மீண்டு அதிலிருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தையே நீங்க பெற இருக்கீங்க. லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய முயற்சி வெற்றியை தரும் விதமா அமைய இருக்குதுங்க. புதிதாக புதிய கிளையோ தொழில் மற்றும் வியாபார ரீதியான அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைக்க இருப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சகத்திற்கு மேஷம் நன்மை தராதுங்க. அத்தகைய இடத்திற்கு குரு அமர்ந்திருப்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் உறக்கமும் ஏற்படுங்க. ஆனால் தற்போது கூடிய விரைவில் குரு பகவான் ரிஷபராசியை நோக்கி செஞ்சரி செல்ல இருப்பதால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. குறிப்பாக உங்களுடைய உயர்கல்விக்கு வெளிநாடு சென்று கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல விருச்சிகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற விளைச்சலும் வருமானம் உங்களுக்கு மன நிறைவை தரும் விதமா அமையிருக்குது. வருமானம் அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒருவேளை உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் அளவாக மட்டுமே கடன் வாங்குவது மிக மிக நல்லதுங்க. அதே மாதிரி விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேசராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்மணிகளுடைய நலனை பேணி பாதுகாக்கும் கிரகம் குருங்க. அவரது மேசராசி சஞ்சார காலம் விருச்சிக ராசி பெண்மணிகளுக்கு ஓரளவே நன்மை செய்யுங்க. குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் வரவை விட சற்று செலவுகள் அதிகமாகவே இருக்குங்க. அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது மிகவும் நன்மை அளிக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல விருச்சிகராசினியர்களுக்கு இந்த குரு பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல மட்டும் உபவாசம் இருப்பது மிகச்சிறந்த பரிகாரமாகுங்க. இரவில் பால் பழம் சாப்பிடலாம், இதனால் எந்த தவறும் கிடையாதுங்க. அதே மாதிரி அருகிலுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதன் மூலமாகவும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு.